නැවත මේ රට පිටිපස්ස රිවර්ස් ගියර් එක දාගෙන අරන් ගිහිල්ලා පව් කරගෙන ආපු අර යුද්ධය තුල තල්ලු කරන්න කාටවත් අපි ඉඩ දෙන්නේ නැහැ. අපේ රජය ඉඩ දෙන්නේ නැහැ.
நாட்டில் மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படுவதற்கு தற்போதைய அரசாங்கம் வாய்ப்பளிக்கப் போவது இல்லை.
ජාතිවාද, අන්තවාද, ත්‍රස්තවාද, ආයුධ
இனவாதிகளுக்கு, பிரிவினைவாதிகளுக்கு, தீவிரவாதிகளுக்கு இடமளிக்கப் போவதும் இல்லை.
බෙදුම්වාද ඇති කරන්න මේ රටට කාටවත් මේ රට එකම රටයි හැමදාම.
இது ஒரே நாடு. இதனை பிரிக்க எவராலும் முடியாது. அரசியல் அதிகாரங்களை கைப்பற்ற எவரும் ஆயுதங்களை கையில் எடுக்க எவருக்கும் அனுமதி அளிக்க முடியாது.
රටේ දේශපාලන ඉලක්ක ලබා ගන්නට කවුරුත් ඒවට අවි ආයුධ අතට ගන්න බෑ.
வடக்கோ கிழக்கோ நாட்டை பிரிக்கவோ ஆயுதத்தை கையில் எடுக்கவோ எவருக்கும் அனுமதி இல்லை.
උතුරේ වේවා දකුණේ වේවා රට කඩන්නත් බෑ.
தெற்கில் நான் தெரிவிக்கும் இந்த கருத்துக்களை வடக்கிற்கும் நான் கொண்டு செல்வேன்.
අවි අතට ගන්නත් බෑ. අවි අතට ගන්නත් බෑ.
அது எனது கடமை.
அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு தேர்தல் முறையொன்று காணப்படுவதாக சுட்டிக்காட்டிய அமைச்சர், அந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக இனவாதம் அல்லது பிரிவினைவாதத்தை தோற்றுவிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
இந்த நாட்டில் 75% மக்கள் சிங்களவர்கள், பௌத்தர்கள். அது தொடர்பில் குழப்பமடைய தேவையில்லை.
ගිහිල්ලා යහපත මඩකර උරුමය බෞද්ධ යහපත කියලාම තියෙනවා.
இந்த பௌத்த அரசாங்கத்தை கவிழ்த்து தங்களுக்கு தேவையான அரசாங்கம் ஒன்று அமைப்பதற்கு எவருக்கும் உரிமையுண்டு.
මට ලැබිච්ච අත්දැකීම් විදියට. ඒකයි මේ දකුණේ ගාල්ල
அது ஜனநாயக உரிமை. யாருக்கு வேண்டுமானாலும் ஜனாதிபதியாகவோ பிரதமராகவோ வர முடியும்.
අලෝසියස් දුන්නේ ශාලාව සිට මේ ජීවත් වෙන සිංහල බෞද්ධ ජනතාව, බෞද්ධ ජනතාව ලබා දුන්න පණිවිඩය සම පණිවිඩය කියලා පණිවිඩය අනිවාර්යෙන් ගිහිල්ලා උතුර ලබා දෙනවා.
பிரச்சனைகள் இல்லை. எனினும் அதற்கென ஒரு முறை இருக்கின்றது. அதற்கென்று ஒரு தேர்தல் முறை இருக்கின்றது. அந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு இனவாதத்தையோ பிரிவினைவாதத்தையோ தோற்றுவிப்பதை அனுமதிக்க முடியாது. சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் என்ற ரீதியில் வேறுபட்டிருந்தாலும் ஸ்ரீலங்கா பிரஜைகள் என்ற விடயத்திற்கே நாம் முன்னுரிமை அளிக்க வேண்டும்.
அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அமைச்சர், ஸ்ரீலங்கா பிரஜைகள் அனைவரும் தமது தாய்மொழியை கற்றுக்கொள்வது போன்று வேறு மொழிகளையும் கற்பது அவசியம் எனவும் வலியுறுத்தினார்.
பல்வேறு மொழிகளை பேசுகின்ற மக்களை ஒன்றிணைக்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கின்றது. சிங்கள மக்களின் பிரச்சனைகள், அவர்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் சந்தேகங்களை தெரிவிக்க சிங்கள மொழி அவசியம். அதுபோல வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பிரதேசங்களில் வாழும் தமிழ் பேசும் மக்களின் பிரச்சனைகளை தெற்கு மக்களுக்கு தெளிவுபடுத்த தமிழ் மொழி அவசியம். ஆகவே ஸ்ரீலங்கா வாழ் மக்கள் தமது தாய்மொழியை தவிர சகோதர மொழியை கற்பது அவசியம். நாட்டில் நல்லிணக்கத்தையும் சகவாழ்வையும் இன்று ஏற்படுத்தாவிடின் இது போன்றதொரு வாய்ப்பு இனிமேல் கிடைக்கப் போவது இல்லை. தமிழும் சிங்களமும் தேசிய மொழிகள், ஆங்கிலம் இணைப்பு மொழி, மூன்று மொழிகள் ஒரே நாடு என்பது எமது கொள்கை. 4 மதங்கள் காணப்படுகின்றன. அனைத்தும் எமது மதங்களே. பிரிவினை அவசியமில்லை. எமது நாட்டில் வெவ்வேறு மொழிகளை பேசுகின்ற வெவ்வேறு மதங்களை பின்பற்றுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்தே ஐக்கிய ஸ்ரீலங்காவை உருவாக்க முடியும். அவர்களின் கலை கலாசாரத்தை ஏற்றுக்கொள்வது அவசியம். அந்த சந்தர்ப்பத்திலேயே பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும்.